இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, புனித ஸ்தேவானுடைய மறைசாட்சி விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடல் முப்பத்தி ஒன்று. இந்த திருப்பாடல் இறைவனின் நம்பிக்கை என்கிற தலைப்பிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு திருப்பாடல். இந்த திருப்பாடல் தாவீது ராஜாவால் பாடப்பட்ட பாடலாக இருக்கிறது. தாவீது ராஜா ரொம்ப கஷ்டமான காலத்திலே, தன்னுடைய எதிரிகளினுடைய கைகளிலே சிக்குண்டு கிடக்கக்கூடிய அந்த காலத்திலே எப்படி இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு, இறைவன் இந்த துன்பத்திலிருந்து என்னை காப்பாற்றுவார், இறைவன் இந்த துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார், இறைவன் இந்த துன்பத்திலே என்னை வெட்கமுற விடமாட்டார் என்கிற அந்த நம்பிக்கையை எடுத்து காட்டக்கூடிய பாடலாக இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய வரிகளை நாம் உற்று நோக்குகிற பொழுது எந்த அளவுக்கு ஒரு துன்பமான சூழலிலும் கூட இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிக்காட்டுகிறார் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அவர் பாடுகிறார், என்னுடைய கற்பாறையும் கோட்டையும் அவரே, உம்முடைய பெயரின் பொருட்டு என்னை வழிகாட்டி நடத்தியருளும் என சொல்லி பாடுகிறார். அது மட்டுமல்ல பிரியமான பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் முழுமையாக ஒரு வார்த்தையிலே சொல்லுகிறார். இன்று வாசிக்க கேட்ட பல்லவி, என் உயிரை உம்மிடம் ஒப்படைக்கிறேன், ஆண்டவரே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன், கடவுள்கிட்ட என்னுடைய உயிரையே ஒப்படைத்து விடுகிறேன் சொல்கிறார். முழுமையாக சரணாகதி அடைந்து விடுகிறார். ஏன்னு சொன்னால் இந்த வாழ்க்கையில நாம் இருக்கக்கூடிய வலிகள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாமே கடவுளிடமிருந்து நமக்கு வருவதில்லை. மாறாக இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஆற்றலை கடவுள் நமக்கு தருகிறார். நாம கடவுள்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்புவித்து விட்டோம் என சொன்னால், இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்வதைப் போல, கடவுளை உம்முடைய கையில் என்னுடைய உயிரை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டோம் என சொன்னால், கண்டிப்பாக இறைவன் நம்மை மீட்டருள்வார். கண்டிப்பாக இறைவன் நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து, துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார் என்கிற சக்தியை, ஆற்றலை, பலத்தை தரக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமையும். புனித ஸ்தேவானுடைய வாழ்க்கையிலே எல்லாருமே கற்களால் அடித்து அவரை கொலை செய்யக்கூடிய அந்த தருணத்திலும் கூட இறைவனை நோக்கி அவர் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். இறைவா இவர்களை மன்னியும் என சொல்லி எப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையில இருந்த பொழுது தன்னை சிலுவையிலே அறைந்த அந்த குற்றவாளிகளுக்காக ஜெபித்தாரோ, அதுபோலவே புனித ஸ்தேவானும் கூட தன்னை கல்லால் அடித்து கொலை செய்யக்கூடிய அந்த குற்றவாளிகளுக்காக ஜெபிக்கிற ஒரு நபராக அவர் இருந்தார் என சொன்னால், அவர் இறைவன் மீது அவ்வளவு நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டிருக்கிறார்.
நம்ம எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, கவலைகள் இருக்குது. கண்ணீரோடு சில சமயங்களிலே ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிக்கிறோம். அந்த ஜெபங்களை எல்லாம் கடவுள் நம்மை கேட்க மாட்டாரா என்கிற ஒரு ஆவல் இருக்கிறது. நமக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்கிற ஒரு கேள்வி நம்மிடத்துல இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த திருப்பாடல் ஒரு பதிலாக அமைகிறது. நம்முடைய நம்பிக்கையை உந்தக்கூடிய, நம்முடைய நம்பிக்கையை இருமடங்காக பெருக்கக்கூடிய இந்த இறைவசனங்களை நாம் மீண்டும் மீண்டும் படித்து நமக்கு நம்முடைய வாழ்விலே நாம் ஜெபிக்க வேண்டும் என இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இறைவசனங்களை உற்று நோக்குங்களேன், உம்முடைய முகத்தின் ஒளி அடியின் மீது வீசும்படி செய்யும் என சொல்லி அவர் பாடுகிறார். எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் அப்படின்னு சொன்னா இறைவசனம் ஏழு. இந்த இறைவசனம் ஏழுலே அவர் தெளிவாக சொல்லுகிறார், என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர். எவ்வளவு அழகான இறைவசனங்கள் பாருங்களேன். என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர். இன்னைக்கு நீங்க எவ்வளவு துன்பங்கள் பட்டிருக்கிறீர்களோ, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்களோ, எவ்வளவு தூரம் நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் அப்படிங்கிறத கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். இறை மக்களே, கட்டாயம் உங்களுக்கு அவர் அருள் கூறுவார், அற்புதங்களை நிகழ்த்துவார், உங்களுடைய துன்பங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஸ்தேவான் நம்பிக்கையோடு ஜெபித்ததை போலவே நாமும் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம்முடைய துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு ஜெபிப்போம். என்னை கைவிட்டு விட்டார் என்கிற அந்த ஒரு பிதற்றல் வேண்டாம், புலம்பல் வேண்டாம். கடவுளே உமக்கு கண் இல்லையா காது இல்லையான்னு சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களுடைய ஒரு ஜெபங்களாக நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டாம். மாறாக கடவுள் என்னோடு இருக்கிறார், கடவுள் எனக்கு ஆற்றலும் பலமாக இருக்கிறார், கடவுள் என்னுடைய கோட்டையாக இருக்கிறார், கடவுள் என்னுடைய அரணாக இருக்கிறார், கடவுள் என்னை கட்டி காக்கக்கூடியவராக இருக்கிறார், என் பக்கத்திலே நின்று என்னை எல்லா விதமான தீமைகளிலிருந்து எனக்கு விடுதலை தரக்கூடியவராக இருக்கிறார், என் எதிரிகளின் கண் முன்பாக என்னை உயர்த்தக்கூடியவராக அவர் இருக்கிறார் என்கிற இந்த திருப்பாடலுடைய ஆசிரியருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்வோம். அப்படி மாற்றுகிற தருணத்திலே இறைவன் நம்முடைய நம்பிக்கையை உற்று நோக்கி நமக்கு விடுதலை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தக்கூடிய எங்கள் அன்பு ஆண்டவர் இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய கஷ்டங்களை நீர் பார்க்கின்றீர். எங்களுடைய கவலைகளில் எங்களோடு துணையாக இருக்கின்றீர். இந்த துன்பங்களிலிருந்து நீர் விடுதலை கொடுப்பீர் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஒருபோதும் வெட்கமுற விடாதேயும். உம்முடைய நம்பிக்கையில் நிலைத்திருந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக எங்களை மாற்றியருளும் என சொல்லி இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.